CSK playing eleven எப்படிப்பா இருக்கும், இதை கொஞ்சம் சொல்லுங்களேன். இப்படிதாங்க நிறைய ரசிகர்கள் வந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல CSK ப்ராபபிள் பிளேயிங் லெவனை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்போ நம்ம csk டீமை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஓப்பனிங்ல நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. ருத்ராஜ் காயக்வாட், கான்வே ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்புமே நல்லா தான் வந்திருக்கு. போன சீசன்லயும் இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து நல்லா தான் வந்துருந்துருக்கு. அதனால ஓப்பனிங்ல வந்து எந்த விதமான சேஞ்சஸையும் நம்ம வந்து பண்ண தேவையில்ல. இந்த ஒரு பார்ட்னர்ஷிப்பை அப்படியே கண்டினியூ பண்ணா வந்து போதும். இப்போ மூணாவது இடத்துல யாரை வந்து களமிறக்கலாம் அப்படின்னா டேரி மிட்சலை வந்து களமிறக்கலாங்க. ஏன்னா இவர் வந்து மிடில் ஆர்டர்ல களமிறங்கி நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை இது வரைக்கும் வந்து கொடுத்துருக்காரு. அதனால இவரை வந்து மூணாவது பேட்ஸ்மேனா வந்து களமிறக்கணும் அப்படின்னா அதிரடியா விளையாண்டு நல்லா ஸ்கோரை ஏத்துறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருப்பாரு. அதனால இவரை வந்து மூணாவதா வந்து களமிறக்கலாம். நாலாவதா வந்து ரஹானே வந்து களமிறக்கலாங்க. ஏன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வந்து விக்கெட் வந்து வேகமாவே வந்து போயிருச்சு. அந்த சமயத்துல இன்னிங்ஸை பில்ட் பண்ணி விளையாட ஒரு பிளேயர் வேணும் அப்படின்ற பட்சத்துல நம்ம வந்து யோசிக்காம ரஹானே வந்து களமிறக்கலாம். ஏன்னா போன சீசன்லயும் ரஹானே வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்திருக்காரு. அதனால ஒரு பொறுப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தணும் அப்படின்ற பட்சத்துல ரஹானே இருந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாரு. அதனால இவரை வந்து ஃபோர்த் பிளேயரா வந்து களமிறக்கலாம். அடுத்து அஞ்சாவது பிளேயரா யாரை வந்து களமிறக்கலாம்னா சிவம் துபையையும் வந்து களமிறக்கினா நல்லா இருக்கும். அதே சமயத்துல சிவம் துபேக்கு பதிலா ரச்சின் ரவீந்திராவை களமிறக்கினாவும் நல்லா இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் ரச்சின் ரவீந்திராவோட பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸும் நல்லா தான் வந்து இருந்திருக்கு. இவரை வந்து களமிறக்கினாலும் இவரும் ஒரு அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்துவாரு. அதனால இந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆளை வந்து களமிறக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் சொல்ற விஷயம் என்னன்னா ஆறாவது இடத்துல dhoni யை களமிறக்குங்கப்பா. ஏன்னா ஆறாவது இடத்துல ஜடேஜா வந்தவுடனே ஆடியன்ஸ் எல்லாம் வந்து dhoni dhoni ன்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சுறாங்க. இவர் வந்து வேகமா அவுட் ஆகணும்னு நினைக்கிறாங்க. எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, அதுக்கு பேசாம வந்து ஜடேஜாக்கு முன்னாடி dhoni யவே வந்து களமிறக்கலாமே. ஏன்னா dhoni வந்து ரெண்டு பால் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் சிக்ஸ் எல்லாம் வந்து அடிப்பாரு. அப்படி இருக்க சமயத்துல அவருக்கு கொடுக்க வேண்டிய டைமை கொடுக்கணும் இல்லையா? கடைசி நேரத்துல அவருக்கு களமிறக்கிறதுக்கு பதிலா நம்ம கொஞ்சம் வேகமாவே வந்து களமிறக்கணும் அப்படின்னா dhoni வந்து ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாரு. அதனால இந்த மாதிரி சேஞ்சஸ் வந்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரியும் ஒரு சில ரசிகர்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப அடுத்து நம்ம பவுலர்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபாஸ்ட் பவுலரை பொறுத்த வரைக்கும் தாக்கூர், தீபக் சாகர் வந்து கன்ஃபார்ம்ங்க. இதுல எந்த விதமான சேஞ்சஸும் வந்து ஆக வாய்ப்பு இல்ல. மூணாவது ஃபாஸ்ட் பவுலரா வேணா பத்திரனா இல்லைன்னா வந்து முஸ்ஃபிகர் ரஹ்மான், இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆள் களமிறங்க வாய்ப்பு இருக்கு. பத்திரனா வந்து போன சீசன்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு, இல்ல எந்த சந்தேகமுமே இல்ல. அதே மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை இந்த சீசன்ல வந்து கொடுத்தாரு அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இல்ல. வேர்ல்டு கப்ல சொதப்புன மாதிரி வந்து சொதப்புனாரு அப்படின்னா அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து கஷ்டமா வந்து போயிரும். அதனால வந்து பாத்தீங்கன்னா பத்திரனாவோட பெர்ஃபார்மன்ஸை வந்து பார்த்து அவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாரு அப்படின்னா அவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். இல்லைன்னா முஸ்பிகர் ரஹ்மானுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலாம். ஏன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பவுலர். அதனால எந்த இடத்துல என்ன மாதிரி ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நல்லாவே வந்து தெரியும். அதனால இந்த மாதிரி வாய்ப்புகளை வந்து கொடுக்கலாம். இப்ப அடுத்து இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், அப்ப தீக்ஷனாவுக்குலாம் வந்து வாய்ப்பு இல்லையா, ஸ்பின்னர்ஸ்க்குலாம் எப்படி வந்து வாய்ப்பு கொடுப்பீங்கன்னு கேட்கலாம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்பின்னர்ஸ்க்கு சாதகமான பிச் அப்படின்றப்ப சென்னையிலலாம் வந்து மேட்ச் நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல ரச்சின் ரவீந்திரா வந்து கலட்டி விட்டுட்டு தீக்ஷனா வந்து உள்ள கொண்டு வந்தா நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிச்சுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து பிளேயிங் லெவன்ல வந்து சேஞ்சஸ் வந்து ஏற்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பா இது ஒரு சூப்பரான டீமா வந்து இருக்கும். ஏன்னா csk பொறுத்த வரைக்கும் இப்ப வந்து பேலன்ஸான டீமா வந்து இருக்குங்க. எந்த பிரச்சனையுமே இல்லை. பவுலர்ஸும் வந்து நல்லா இருக்காங்க. ஃபாஸ்ட் பவுலர்ஸ்ல தான் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு அதிரடியான ஃபாஸ்ட் பவுலர் இல்லையே அப்படின்றது வந்து தோணுது. மற்றபடி வந்து பேட்ஸ்மேன்ஸ் ஆகட்டும் ஸ்பின்னர்ஸ் ஆகட்டும் எதுலையுமே வந்து பிரச்சனை இல்லை. சில சமயம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்ட் டைம் பவுலர்ஸ் கூட நம்ம கிட்ட வந்திருக்காங்க. டேரி மிச்சல் கூட வந்து ரெண்டு ஓவர் போடுவாரு, ரச்சின் ரவீந்திராவும் வந்து போடுவாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு பேலன்ஸான டீமா வந்து நம்ம வந்து வச்சிருக்கோம். இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் நினைக்கலாம், csk வந்து சமீர் ரிஸ்விய எட்டு கோடிக்கு மேல கொடுத்து எடுத்தாங்களேப்பா, இந்த பிளேயரை இடையில எங்க சொருகுவாங்க அப்படின்னு வந்து கேட்கலாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் சமீர் ரிஸ்வியை வந்து இம்பாக்ட் பிளேயரா யூஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் தாங்க அதிகமா வந்திருக்கு. ஏன்னா இவர் வந்து ஒரு அக்ரஸிவான பிளேயர், நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கக்கூடிய ஒரு பிளேயர். ஸோ அப்படி இருக்கும்போது இவரை பதினஞ்சாவது ஓவருக்கு அப்புறம் வந்து இம்பாக்ட் பிளேயரா நம்ம உள்ள களமிறக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இவர் நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஸ்கோரை வந்து ஏத்துறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா வந்திருப்பாரு. அதனால இவரை இம்பாக்ட் பிளேயரா யூஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா வந்திருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் நம்ம CSK playing 11 வந்து எப்படி இருக்கு, இந்த டீமை வச்சு இந்த தடவை கப்பை தட்டி தூக்குறாங்களா என்ன அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி என்னோட உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.